வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு மிக மிக அதிக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் பல கற்பனை சூழல் உடையது என்றாலும் ஏதோ ஒரு நற்கருத்தை விளக்குவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் பெற்றெடுத்தவர்களின் துடிப்பு. உயர்நிலைப்பள்ளி ஒன்றில் அன்று கருத்தரங்கம் மற்றும் பரிசளிப்பு விழாவில் தலைமையேற்க அந்த ஊரின் பழைய முதுபெரும் ஓய்வு பெற்ற பேராசிரியர் அகிலாண்டம் என்பவர் வரவழைக்கப் பெற்றிருந்தார். அவர் பல கல்லூரிகளில் பணியாற்றி இந்த ஊரில் வந்து ஓய்வு பெற்றவர், குடியிருப்பவர். எப்பொழுதும் தனது துணைவியார் அகிலாண்டம் என்கின்ற அகிலாண்டேஸ்வரியுடன் எங்கு சென்றாலும் உடன் செல்வது, அழைத்துச் செல்வது வாடிக்கை. அப்போது திருமதி அகிலாண்டேஸ்வரி உடல்நலக்குறைவின் காரணமாக அந்த கருத்தரங்கிற்கு பேராசிரியர் உடன் உடன் புறப்பட்டு செல்ல முடியவில்லை திருமதி அகிலாண்டேஸ்வரிக்கு. விழாவின் அன்றைய தினம் எதற்கும் அஞ்சிடாதவன் போல் காணப்பெற்ற சுறுசுறுப்பு மிக்க ஒரு துடுக்கான மாணவன் பள்ளி இறுதியாண்டில் கவிதைக்காக பரிசும் பாராட்டும் பெற்றான். அவன் படைத்த ஒரு சிறு கவிதை நூலும் எல்லார் கைகளிலும் ஒப்படைக்கப் பெற்றிருந்தது. அதை பேராசிரியர் அவ்வேளையில் பிரித்து படிக்கவில்லை. முன்கூட்டியே அவருக்கும் அது அனுப்பப் பெறவில்லை என்பதே உண்மை. ஏற்கனவே அதை பரிசுக்காக தேர்ந்தெடுத்தவர்கள் மட்டும் கவிதை பொருள் பற்றி ஆகோ ஓஹோ என்று பாராட்டி அந்த மாணவனை மாணவன் கதிர்காமனை எல்லோரும் பாராட்டினர்.
வெகுவாக புகழ்ந்தனர். பாராட்டியவர்கள் மேற்கோள் காட்டிய சில கவிதைகளும் அதன் பொருளும் பேராசிரியருக்கு பழைய ஏதோ ஒரு ஞாபகத்தை உண்டு பண்ணிற்று. தானும் அவனை வாழ்த்தி விடைபெற்று அகிலாண்டேஸ்வரியின் வாழ்ந்து வரும் அவருடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். பிறகு மறுநாள் விட்டு மறுநாள் அந்த பையனாம் கதிர்காமனின் கவிதை நூலினை வாசித்து பார்த்தார். ஓஹோ, இது புடலங்காய் துவட்டல் ஒன்று பருப்பு உசிலியாக மாறிய கதை போல் உள்ளதே. இந்த புடலங்காய் உள்ளே கலந்து இருந்ததை பருப்பு உசிலியில் புடலங்காய் மறைந்து இருந்ததை தான் அறிந்து கொண்டார். போடா புடலங்காய் என்பது போல் வேதனை கொண்டார். அந்த பையனை உடன் திட்டலாமா பதமாக தீட்டலாமா என்றும் யோசித்தார். மனம் கொதித்தது. காரணம், பெற்றவர்களின் குழந்தை ஒன்று மற்றவர்களின் குழந்தை என்று உரிமை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? அதே மனநிலை பேராசிரியருக்கு. அவர் அன்றைய தினம் அவர் மனம் படும்பாட்டையும் நெஞ்சக் குமுறலையும் கண்ட திருமதி அகிலாண்டேஸ்வரி, ஏனுங்க என்னவாயிற்று இவருக்கு என்று எதுவும் புரியாமல் ஒன்று இன்று நேர்ந்திருக்கிறதே என்றும் பதறிப்போனாள். அவர் துடிக்கின்ற துடிப்பை பார்த்து. மறுநாள் தானே அந்த கதிர்காமன் வீட்டிற்கு பேராசிரியர் நேரடியாகச் சென்றார். அங்கே ஒரு முதியவர் பெரியவர் எழுந்து வந்து அவர் கேட்ட காலடி ஓசை வழியே யாரோ உள்ளே வருவது தெரிந்து வாருங்கள் என்றார் மரியாதையாக. வந்திருப்பது தாங்கள் யார்? புரியவில்லையே எனக்கு. இங்கே அமருங்கள் என்றார் கண் பார்வை குறைந்த அந்த பையனின் கதிர்காமனின் முதுபெரும் தாத்தா அருணஜடேஸ்வரர். அவரும் ஓர் கல்வி அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவரே. பேராசிரியர் குரல் கேட்ட கதிர்காமன், அந்த பள்ளி மாணவன், பேராசிரியர் வந்திருக்கின்றார் என்று அறிந்து, ஐயா வாருங்கள், வணக்கம் என்று அவரை வரவேற்று மகிழ்ந்து அதை தாத்தாவுக்கு இவர்தான் பேராசிரியர், தலைமை தாங்கியவர், என்னை பாராட்டியவர் என்று தனது தாத்தா அருணஜடேஸ்வரருக்கு அவர் பெயரையும் சொல்லி மகிழ்ந்து நின்றான் பணிவுடன் கதிர்காமன். இதற்கு இடையில் அருணஜடேஸ்வரரை உற்று கவனித்த பேராசிரியர் அகிலாண்டம் தன் கவலையை மறந்து மிகவும் மகிழ்ந்து, பழைய கல்லூரி நாட்கள் முதல் தன்னுடன் படித்த நண்பனாயிற்றே இவன் என்று அறிந்து முகமன் காட்டி மகிழ்ந்து நண்பனின் கையை பற்றி அவரை கட்டி அணைத்து கொண்டார். அறிமுகமும் தன்னை செய்து கொண்டார். அதை பெயரையும் அவர் பற்றியும் அவர் தழுவுவதையும் நினைத்து பார்த்தவர், ஐயா, தாங்கள் என் மீது மிகவும் உரிமை கொண்டாடுகின்றீர்களே, என்னை உங்களுக்கு தெரியுமா? அட போடா அருணஜடேஸ்வரா, என் கல்லூரி நண்பனாயிற்றே, உன்னை மறக்க முடியுமா? நான் தாண்டா அகிலாண்டம், உன்னுடைய பழைய நண்பன். ஓஹோஹோஹோ, டேய் கவிஞனே, கவிதை மன்னனே, கதை மன்னனே, நீயும் இவ்வூரில்தான் உள்ளாயா? ஆச்சரியமாக இருக்கிறதே. இறந்திருப்பாய் என்று நான் கருதினேன். போடா புடலங்காய், உன் பையன் செய்தது போல் பேரன் செய்தது போல் நினைவு வருகிறது. அவ்வளவு சீக்கிரமாகவா நான் இறந்து விடுவேன்? ம் நானும் இறக்க மாட்டேன். தெரியும் தெரியும், உன் கவிதையும் கதைகளும் இறக்காது, நீயும் இறக்க மாட்டாய், எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்று சும்மா வேடிக்கையாக கூறினேன் நண்பா. எதையும் தவறாக எடுத்துக்கொள்ளாதே. எனக்கு அறிவு கண்கள் மட்டும்தான் இன்றும் துணையாக நிற்கின்றது நண்பா. அதுவும் அகிலாண்டமே, நீ போட்ட பிச்சையல்லவா, நான் என்றும் மறவேன். நான் கவிதை எழுதவும் அதை ரசிக்கவும் கற்றுக் கொடுத்தவனே நீதானே அகிலாண்டம் என்று உரையாடி மகிழ்ந்தனர். நிலைமையை உணர்ந்து கொண்ட மாணவன் கதிர்காமன் திடுக்கிட்டு, ஐயா, முதலில் என்னை தாங்கள் மன்னித்து விடுங்கள். தாத்தாவுக்கு நீங்கள்தான் எழுதி கொடுத்த கவிதை என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதில் பெயர் ஒன்றும் குறிப்பிடப்படவில்லை. பழைய ஒரு வகையான காகித பேப்பராக அழிந்த எழுத்துக்களாகத்தான் இருந்தன. அதை நான் கவிதை பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒருவாறு எனக்கு தெரிந்த வகையில் இதை நான் நூலாக படைத்து விட்டேன். இப்பொழுது புரிந்து கொண்டேன். அதைத்தான் நான் படித்து பார்த்து படித்து பார்த்து கருத்தினை மட்டும் சிதைக்காமல் வேறு வடிவில் உருவம் செய்து நூல் படைத்தேன் என்றார் கள்ளங்கபடம் இல்லாமல் கதிர்காமன். பேராசிரியரோ அதுதான் புடலங்காய் என்று தெரிந்ததே என்று மகிழ்ந்து கொண்டார். மேலும் கதிர்காமன், கவிதைகளுக்கு அடியில் பெயர் போட்டு எழுதுவோர் மத்தியில் தங்கள் பெயரே இல்லாமல் என் தாத்தாவுக்கு எழுதி கொடுத்து உள்ளீர்களே என்றான் அதிசயித்து. ஆமாம் அப்பா, அப்பொழுதெல்லாம் சுய விளம்பரம் எதுவும் கிடையாது. ஏதோ உள்ளத்துள்ளது கவிதை என்று கிறுக்கு மொழியில் பிழை பொறுப்பது போல எதையாவது கிறுக்கிக் கொண்டே இருப்போம். அதில் வந்த கருத்துக்கள் தான். உடனே உண்மையில் அது என் எழுத்து இல்லை நண்பன், உன் தாத்தா அருணஜடேசனுடையதான் என்றார் படார் என்று. நான் சொல்ல எழுதும் ஆற்றல் உடையவனே உன் தாத்தா என்று உண்மையை போட்டு உடைத்தார். எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட நண்பர்கள் இருவரும் நமது கல்விக்காலத்து தொடர்பு எப்படியெல்லாம் நம்மை ஆட்டி படைக்கின்றது என்று பார்த்தாயா? தொடர்ந்து கொண்டே இருக்கின்றதே. நட்பும் உறவும் எழுத்தும் இதுதான் நம் தலையெழுத்து என்று மகிழ்ந்தனர். அன்று முதல் கதிர்காமனோ ஒரு முடிவுக்கு வந்தான். ஒருவர் கருத்தை அப்படியே திருடுவது என்பது மாற்றான்தாய் கருவை தான் திருடுவதற்கு ஒப்பாகும் என்று நினைத்து துடிதுடித்து போனான். தவறுக்கு வருந்தினார். பேராசிரியர் மனம் எப்படியெல்லாம் யோசித்து இருக்கும் இதை பார்த்து என்றும் பதறிப்போனான். அவனது இந்த உள் போராட்டத்தை மைண்ட் வாய்ஸ் அறிந்து கொண்ட பேராசிரியர் அந்த கதிர்காமனை தட்டி கொடுத்து, பேராசிரியர் அவனது உண்மையான பதறும் நிலை கண்டு தானும் துவண்டு, கவலைப்படாதே தம்பி, இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை உணர்ந்தவர்களுக்குத்தான் எதிர்காலத்தில் திருடக்கூடாது, உண்மையில் பொருள் ஈட்ட வேண்டும், நேர்வழியில் பயணித்து செல்ல வேண்டும் என்ற உணவு உணர்வு வரும், நல்ல வழியும் காட்டும், தவறுக்கு வருந்தினால் போதும் என்று ஆசி வழங்கியதுடன் மேலும் கூறினார். ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன் தம்பி, உன்னைப்போல் நாங்கள் அன்று எழுதி வைத்த நூல்களை நூல்களாக படைக்க முடியவில்லையே. விளையாட்டாக நாங்கள் எழுதி வைத்தோம். என்னாலும் தொடர்ந்து அப்பொழுது உன்னைப்போல் நூல் படைக்க வேண்டும் என்ற ஆர்வமும் வரவில்லை. என் பணிப்பளு அதற்கு இடமும் கொடுக்கவில்லை. அப்போது கிறுக்குவதையெல்லாம் பதிவு பதிவு செய்வது என்பதும் இல்லை. என் மூச்சு உள்ள போதே அந்த குறையை எனது பெயரன் போன்ற நீ கதிர்காமனே நீ நிறைவேற்றி உள்ளாய். பதிவு செய்துள்ளது தற்போது எனக்கு மாடர்ன் ஹவுஸ் போல் உள்ளது என்று பாராட்டி அவனையும் தன் பேரனாக நினைத்து பிழையை திருத்தி அவனுக்கு ஆறுதல் கூறி பழைய தனது அழகிய பேனாவாம் எழுதுகோல் ஒன்றை பரிசாக அளித்து விடைபெற்றனர். இந்த குடும்ப நிகழ்வு ஒரு வகை என்றாலும் திருட்டிலேயே பெரிய திருட்டு தான் அறிந்தே செய்யும் அறிவு திருட்டே என்பதை யாவரும் உணர வேண்டும். நேர்வழியில் பயணிப்போம்.